வணக்கம் நண்பர்களே. எது என் அடையாளம்? பெற்றோர் எனக்கு வைத்த பெயரா? நான் படித்த படிப்பா? நான் மேற்கொள்ளும் தொழிலா? இன்னும் இதில் என் அடையாளத்தை காண்பது? என்னைப் போல பலருக்கும் இந்த வினா எழுந்து கொண்டே இருக்கும். பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளை அடையாளம் காண சீருடையும் பள்ளி அடையாள அட்டையும் கொடுக்கப்படுகிறது. கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் வேலை செய்பவர்களை அடையாளம் காண அடையாள அட்டை கொடுக்கப்படுகிறது. அரசியல், சாதி, மதம் உள்ளிட்ட ஏதேனும் ஒரு இயக்கத்தில் இணைந்ததற்கு அடையாளமாக அந்த இயக்கத்தின் உறுப்பினர் என்பதை பிறருக்கு எளிதில் வெளிப்படுத்த உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மத்திய மாநில அரசுகள் மக்களை எளிதில் அடையாளம் காண அரசு நலத்திட்டங்கள் முறையானவர்களை சென்றடைய மக்களுக்கு அடையாளமாக ஆதார் அட்டையை வழங்கியுள்ளது. வாக்களிக்க வாக்காளர் அடையாள அட்டை உள்பட இவையெல்லாம் தனி மனிதனை அடையாளம் காண என நாம் புரிந்து கொண்டாலும், இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் தங்களுக்கென தனி அடையாளத்தை அவர்களாகவே உருவாக்கிட பல வழிகளில் முயற்சி செய்கின்றனர். ஏதோ வந்தோம், வாழ்ந்தோம், வந்த வேலை முடிந்ததோ அல்லது நாம் முடித்தோமா என்று நினைப்பதற்குள் நம்மை அனுப்பினவரிடமிருந்து புறப்பட்டு வரச் சொல்லி அழைப்பு வந்ததும் விரும்பியும் விரும்பாமலும் விடைபெறுகிறோம். அதற்குள்ளாக தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளவே ஒவ்வொருவரும் முயற்சி செய்கிறோம். அதற்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உழைக்கிறோம். அந்த உழைப்பு வீணாகாமல் மகாத்மா காந்தி, அண்ணல் ambedkar, annaitherasa, Abdul Kalam உள்ளிட்ட அநேகம் பேர் வரலாற்றில் தனி அடையாளத்தை தடம் பதித்து சென்றுள்ளனர். நல்வழியில் நடந்து சமுதாயத்தில் தனக்கென தனி அடையாளம் பெறுவது அத்தனை எளிதான விஷயமல்ல. நிறைய விஷயங்களை அதற்காக தியாகம் செய்ய வேண்டும். பணபலத்தால் பலர் தங்களின் அடையாளத்தை தீய வழிகளில் மிக எளிதாக பெற்றுக்கொள்கின்றனர். அதே வேகத்தில் அவர்கள் முன்னெடுத்த பாதையின் விளைவால் மறைந்தும் போகின்றனர். நான் எனக்கான என் அடையாளத்தை உருவாக்க இன்று வரை முயன்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.